10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஈரோடு சென்னிமலை பகுதியில் அர்த்தநாரிபாளையத்தைச் சேர்ந்த விஸ்வநாதன், சின்னம்மாள் தம்பதியினருக்கு கோகுல கிருஷ்ணன் என்ற மகனும் ரம்யா என்ற மகளும் உள்ளனர். கிருஷ்ணாவின் திருமண பத்திரிகைகளை முதல் பத்திரிகையை குலதெய்வ சாமிக்கு வைத்து தரிசனம் செய்துவிட்டு வரலாம் என தாயார் சின்னம்மாளும் மகன் கோகுல கிருஷ்ணன் இருவரும் கோயிலுக்கு சென்றனர். தந்தை விஸ்வநாதனும் மகள் ரம்யா மட்டும் வீட்டில் இருந்ததை அறிந்து கொண்ட கொள்ளையர்கள் முகமூடி அணிந்து கொண்டு விஸ்வநாதன் மற்றும் ரம்யாவை கொலை செய்து விடுவதாக கூறி வீட்டில் இருந்த 5 லட்சம் ரூபாயை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். கோவிலுக்கு சென்றிருந்த அம்மா மற்றும் கோகுலகிருஷ்ணன் வீடு திரும்பியதும் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தை கேட்டு அதிர்ச்சியடைந்தனர். அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் சென்னிமலை காவல்துறையினருக்கு புகார் அளித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் தடயங்களை சேகரித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டப்பகலில் முகமூடி கொள்ளையர்கள் 5 லட்சம் ரூபாய் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் சென்னிமலை பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.